மிதுன ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் அவர் பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. இரண்டு பக்கத்தில் எங்கே நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மைக்கு மட்டும்தான் என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மிதுன ராசிக்காரங்க மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் நாலாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது உங்கள் வாழ்க்கை நிலையை முழுவதுமாகவே மாற்றப்போகுது. அதாவது மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, சனி பகவான் அங்கே போய் சேர்ந்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மீன ராசியில் தற்பொழுது ஐந்து கிரகங்கள் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், இவங்க அஞ்சு பேரும் சஞ்சாரம் பண்ணுறது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா மே பதினான்காம் தேதி வரைக்கும் இதனுடைய பலன்கள் வந்து மிதுன ராசிக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா மே பதினான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மீண்டும் கும்பராசிக்கே வந்துடுவார். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிரும். அப்பவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய காலகட்டமாகவே மிதுன ராசிக்கு பார்க்கப்படுது. மிதுன ராசிக்காரங்களுக்கு கர்மச்சனி ஆரம்பிக்கும் போது ஐயோ கர்மச்சனியா அவ்வளோதான் முடிஞ்சாங்க, மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படி இப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருக்கீங்க. கர்மச்சனியால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசிக்கு அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புங்கிறது இருக்காது. நூற்றுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய பேர் பயக்கிற அளவுக்கு வந்து எந்த ஒரு மாற்றம் வாழ்க்கையில் நடக்காது. வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வீரபத்திர ராஜயோகம் இருக்கிறதுனால வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், வேலையில் இருந்த கஷ்டங்கள், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் முழுவதுமாகவே நீங்கி செல்வ செழிப்போடு வாழக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியிற வரைக்குமே உங்களுக்கு அந்த மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுது. மிதுன ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு தான் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தேடி வந்திருக்கும். மிதுன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்கு நிறைய நபர்கள் கூட இருக்கிறீங்க, முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தான் மிதுன ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்டிகிட்டு இருக்க மாட்டீங்க. மிதுன ராசிக்காரங்க ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்க மாட்டீங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் உங்கள் நண்பர்களுக்காகவும் உங்கள் சொந்தக்காரங்களுக்காகவும் மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் அப் ஆகுது. அதாவது பார்த்தீங்கன்னா குரு பகவான் நாலாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார். இதனால வக்ர நிவர்த்தியால் மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல மடங்கு அதிகரிக்க போகுது. ஏன்னா கடந்த மூணு வருடமாகவே வந்து பொருளாதாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. கடன் பிரச்சனை அதிகமாக இருந்திருக்கும். உடல் சார்ந்த பிரச்சனை தொந்தரவு எல்லாமே அதிகமாக இருந்திருக்கும். இது அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கும்போது முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. ஏதோ கடந்த காலகட்டங்களில் ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு சில பேருக்கு வேலையும் கிடைச்சிருக்காது, இருந்த வேலையை விட்டுருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு கடந்த காலகட்டங்களில் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் வந்து நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஒரு மார்க் பத்தில் இல்லை அஞ்சு மார்க் பத்தில் எட்டு மார்க் பத்தில் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தடுமாற்றத்தால் அந்த வேலை கிடைக்காம போயிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எழுதி வச்சிங்க, கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அரசாங்க வேலைங்கிறது கண்டிப்பாக கிடைக்க போகுது. இல்லை நீங்கள் ஒரு ஐடி ஜாப் ட்ரை பண்ணுறீங்க, இல்லை ஒரு பிரைவேட் ஜாப்போ இல்லை பேங்க் சைடோ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் விரைவில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சதுனால வந்து சனி பகவான் உங்களுக்கு முதலில் நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை ஃபஸ்ட்டு கொடுத்துருவாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை சனி பகவானும் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். தொழிலில் நல்ல ஒரு இருந்த தடைகள் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி நீங்கள் தொழிலில் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் வெற்றியாகவே மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். எல்லாருமே வந்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்குது. சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார். ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து மிதுன ராசிக்கு மிகுந்த நல்ல நல்ல பலன்களை மட்டுமே அள்ளித்தர போகிறாங்க. நீங்கள் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. அந்த கம்பெனிக்காக இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி உழைச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த கம்பெனியால் வந்து எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு அந்த கம்பெனியில் எல்லா சலுகையுமே கிடைச்சிருக்கும். இதை பார்க்கும்போது ரொம்பவே மனதளவில் காயப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாகவும் குரு பெயர்ச்சி மூலமாகவும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் விரைவில் கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க.
தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் மிதுன ராசிக்கு திருமண நிலை அப்படிங்கிறது அது ஒரு கைகூடாத நிலையாகவே பார்க்கப்பட்டுட்டு இருந்தது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஈஸியாக திருமணம் அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் இதில் ரொம்பவே பாவம். ஏன்னா வயது முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி எட்டு வயது வரைக்குமே நிறைய திருமணம் ஆகாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாகவும் குரு பெயர்ச்சி மூலமாகவும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மிதுன ராசிக்காரங்க ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் வந்து செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்தில் நிறைய பேர் இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். கண்டிப்பாக ஒரு துணை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமணம் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தையை பார்க்கறதுக்காக ஏங்கியவர்களுக்கு நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டாக இருக்காது, போகாத கோயிலாக இருக்காது. என்னடா நம்மளுக்கு மட்டும் கல்யாணமாகி அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, இன்னுமே குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து வருத்தப்பட்டு இருப்பீங்க. உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாகவும் குரு பெயர்ச்சி மூலமாகவும் விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களில் நிச்சயமாக சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாகவே இருக்குது. காதலில் அதிகமாக தோல்வியை சந்திக்கக்கூடிய ராசினா அது முழுக்க முழுக்க மிதுன ராசிக்காரங்க தான். ஏன்னா காதலுக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கும் செட்டே ஆகாது. நீங்கள் ஒரு காதலை கொண்டு வெளிப்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த காதல் ரிஜெக்டே ஆகிட்டு இருந்தது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் நூற்றுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உடல் சார்ந்த பிரச்சனையினால அதிகமாக சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கடனும் வாங்கி ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சுட்டு இருக்கீங்க. அதாவது மிதுன ராசிக்காரங்களுக்கு கடன் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கண்டிப்பாக எல்லாத்துட்டையுமே கடன்கிறது இருக்கும். ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா கடந்த மூணு வருடமாக வந்து பொருளாதாரத்தில் முன்னேற்றமே இருந்திருக்காது. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, குழந்தைகள் படிக்கிற செலவு, வீட்டு செலவு, இந்த மாதிரி எதாவது எதுக்காக ஒன்று கடன் வாங்கியிருப்பாங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு உயரப்போகுது. இந்த வருடம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள நீங்கள் காலடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிச்சுட்டு போகிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றங்கிறது இருக்க போது விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதும் நிவர்த்தியாக போகுது. என்ன நோயினே தெரியாத, ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாகுது சாமி தான் நிறைய பேர் சொல்லுவீங்க. விரைவில் உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாகவும் குரு பெயர்ச்சி மூலமாகவும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் நிவர்த்தியாகி இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருந்திருக்கும். திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற எதுவுமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயம் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு விரைவில் கைகூடும்.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் அனைத்தும் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் மிதுன ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களுமே உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா ரகசியத்தையுமே நீங்கள் வெளியே நம்பர்கிட்ட யார்ட்டையுமே சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குடும்ப உறவினர்கிட்ட மட்டுமே அந்த ரகசியத்தை சொல்லிக்கிங்க. நண்பர்களுடைய சொந்தக்காரர்கிட்ட எதையுமே எதையுமே ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் வரும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும்.